उग्रनरसिंहाय विद्महे वज्रकाय धीमहि तन्नो नरसिंह प्रचोदयात् स्वाहा। ओम उग्रनरसिंहाय विद्महे वज्रकाय धीमहि तन्नो नरसिंह प्रचोदयात्।
எல்லாருக்கும் நமஸ்காரம். ஆக்சுவலி இந்த வீடியோ, இந்த வாய்ஸ் அவுட் எதுக்கு அப்படின்னா வந்து ம், ஆ, ச- பாலாஜி பட்டர் அவங்களோட ஆம், அவங்களோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு எப்படி இருந்தது அப்படின்றத தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆ, பெருமாள் வந்து எப்போவுமே வந்து நான் ரொம்ப பெ- ரொம்ப வந்து கும்பிடுவேன். பட்டு ரொம்ப தூரமாக இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது, நிறைய இருந்தது. அஹ் தூரமாக இருந்து நமக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இருந்தது. அஹ் த- எப்போவுமே வந்து கு- நம்ம வந்து பார்க்குற ஒரு நபர் அவர். பட் அவர் இவ்வளோ பக்கமாக பார்க்க முடியுமான்றது இல்லை. நான் இப்போ பார்க்கும்போது ஒரு எளிமையான நபர் அவர். அவர்கிட்ட அவரோட அஹ் பேச ஆரம்பிக்கும் போது, ஸோ அவர் அப்போ தான் இந்த அஷ்டமி பூஜை பற்றி சொல்லியிருந்தாரு. நாங்கள் வந்து அதில் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணோம். அஹ் எனக்கே ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் வந்து ரொம்ப மன கஷ்டம், ஏதோ ஒரு ரொம்ப ஒரு டிப் டிப்ரெஸ்டாக இருந்தது. பட் அங்கே வந்து கொஞ்ச நேரத்துலேயே ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணேன்னா, ஸோ ஒரு நல்ல ஒரு positivity யோட தான் வீட்டுக்கு போகிறோம் திருப்பி. ஸோ என்னோடது என்னன்னா, எல்லாருமே வந்து கண்டிப்பாக அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். அண்ட் சாமி வந்து ஆஹ் நமக்கு நேரில் தான் வந்து சாமி பண்ணணும்னு இல்லை, நம்ம பாலாஜி பட்டர் அவர் மாதிரி கூட நம்மளுக்கு வந்து சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு தன்மையான நபரை வந்து இந்த காலத்துல பார்க்க முடியாது, நான் என்னோட இதுல சொல்றேன். ஸோ அதனால இதை வந்து நான் சொல்றதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். சாமி வந்து அவரோட ஆஹ் அவர் நமக்கு சொல்ற ஒவ்வொரு வேர்டுமே என்னோட லைஃப்ல நான் அவர் எனக்கு என்னோட க- என்னோட குழந்தைக்கு, என்னோட ஹஸ்பண்ட்க்கு எல்லாமே சொல்றது எல்லாமே எனக்கு பெருமாள் வந்து என் பக்கத்துல நின்று சொல்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கு எப்பவுமே. ப்ளஸ் அவ்வளோ positivity எனக்கு ஆஹ் அங்க இருந்து கிடைக்குது. ஸோ அதை வந்து நான் ஆஹ் இங்கே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறதுல, இந்த வாய்ஸ்ல ரொம்ப நான் நான் பெருமைப்படுறேன், சொல்றதுக்கு ரொம்ப சந்தோஷமும் படுறேன். என்ன மாதிரியே நிறைய பேர் இந்த மாதிரி இருப்பாங்க. எங்க போறது, யாரு நமக்கு கைட் பண்ணுவா, இந்த மாதிரி திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை இருக்கும்ல, அந்த மாதிரி. ஸோ அதனாலதான் இதை நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ சொல்றேன்.
எனது பெயர் வந்து நீலமுகிலன். தெற்கு வாசலேருந்து நான் வரேன். நான் சாமி அண்ணா வந்து இப்போ கடந்த ஒரு ரெண்டு மாசமாக வந்து பார்க்க வந்துக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே முதல் தடவை ஊர்லேருந்து ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க தான் என்னை கூட்டிகிட்டு வந்து காமிச்சாங்க. அண்ணா நல்லா சொன்னாங்க. அது எது சொன்னாலும் நமக்கு அது வந்து அப்படியே நடக்குது. எனக்கு வந்து இந்த அஷ்டமி யாகத்தில் வந்து கலந்துக்கிறணும்னு எனக்கு ஒரு ஒரு இது. அதனால் இன்றைக்கி காலைல இயர்லி மார்னிங் வந்து அண்ணாவோட பூஜையில் வந்து இன்னைக்கு கலந்துக்கிட்டு அண்ணாவை பார்த்துட்டு போகலான்னு எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி.
ஐயனார் மூர்த்தி, மதுரை புதூர்லேருந்து வரோம். மொதல் தடவை அப்போ தான் சாமியை பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. கோயிலுக்கு போக சொல்லியிருக்காங்க. போயிட்டு ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் மறுபடியும் வர சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வேண்டது நடக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க. உள்ள அந்த பூஜையில் கலந்துக்கிட்டதும் சரி, சாமி கிட்ட போய் கேட்டதும் சரி, ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்குது, ஒரு சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுறேன்.
நான் என்னுடைய பேர் வந்து பாண்டி, அருணூர் புதூர்லேருந்து வரேன். இந்த மாதிரி என்னுடைய மாப்பிள்ளை வந்து இங்கே பாலாஜி பட்டர் சாமிகிட்ட நிறையா நல்லா பண்ணுறாங்க. நம்மளை குடும்ப சம்மந்தப்பட்ட நோய் நொடி இப்படி ஏதோ தடங்கள் இருந்தால் சோசியம் சொல்கிறாங்க போய் அப்படின்ட்டு எங்களுக்கு தகவல் சொன்னார்.
அதனால்
அதனால் நாங்கள் முதல் டைம் வந்திருக்கோம்.
நல்லா சொன்னாங்க.
நாங்கள் இப்போ கேட்ட அளவுக்கு எங்களுக்கு திருப்தியாக நல்லா சொல்லியிருக்காங்க.
நல்லா
மன நிறைவோடு நாங்கள் அதை ஏற்றுக்கிட்டோம்.
போகிறோம்.
எந்த குறையும் இல்லை. நாங்கள் கேட்டதுக்கு இது சரியான எங்களுக்கு நல்ல பதில் நல்லா கொடுத்துருக்காங்க.
பதில் நல்லா.
என் பெயர் வந்து சமயக்கண்ணு. எனக்கு சொந்த இடம், ஊர், வீடு எல்லாம் தல்லாகுளம் தான். ஐயாட்ட போயிருந்தேன். அவர் அவருடைய அருட்கடாட்சியம், அவர் சொன்னது, அவர் அவருடைய அறிவுரை, ஒரு தெளிவான பாதை எனக்கு கிடைச்சிருக்கு. ஒரு நிம்மதி ஏற்பட்டிருக்கு. இந்த நிம்மதிக்கு ஐயாவை அருட்கடாட்சியம் பெருத்திய பெரியவரை நான் என்றும் வணங்குவேன். வணக்கம்.
ஊர் பேர் வந்து பிச்சை, ஊர் வந்து லட்சுமிபுரம். என் பேரனுக்கு கேட்க வந்து முதல் தடவை நல்லா சொல்கிறாரு.
நாங்கள் அண்ணாவை பார்க்க வந்தோம். நல்லா மிக மிக மகிழ்ச்சியாக நல்லா சொன்னாருங்க. எங்கள் டோ எங்கள் ஏரியா வந்து சிம்மக்கல்.
என் பேர் மகாலட்சுமி. ஊர் வந்து க புதுப்பட்டி, கடச்சனந்தல் புதுப்பட்டி. சாமி இன்னைக்கு தான் வந்து பார்க்குறேன். நல்லா சொன்னார்.
என் பேர் பங்கஜம். நான் வந்து கடச்சனந்தல்லேருந்து வர்றேன். எனக்கு வந்து நல்லா திருப்தியாக சொன்னாங்க. நான் வீட்டுக்காக வந்தேன். முடிஞ்சிரும்னு சொல்லியிருக்காங்க. நம்பிக்கையோடு இருக்கேன்.
நான் சிவகங்கை நாலுகோட்டையிலேருந்து வரேன். என் பேர் வெங்கடேஸ்வரன். சாமிகிட்ட ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரேன். என் குறைகளை கேட்டு நல்லபடியாக சொல்லியிருக்காங்க. நல்லபடியாக நடக்கும்னு நினைக்கிறேன்.
என் பேர் சதீஷ். நான் மதுரையிலேருந்து தான் வரேன். தல்லாகுளத்துலேருந்து வரேன். இங்கே நான் வர ஆரம்பித்து ஒரு ஆறு மாசமாக வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ ஆறு மாசமாக வந்து சேஞ்சஸ்ன்றது கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துக்கிட்டு இருக்கு. லைக் எப்படின்னா பெருசானா ஒன்றும் இருக்காது. இங்கே நம்ம சாமி வந்து பார்த்துட்டு போனால் பெரிய பரிகாரம்லாம் இருக்காது. இந்த கோயிலுக்கு போங்க, இல்லை இதை இந்த ஸ்லோகம் சொல்லுங்கன்னு இவ்வளோ தான் இருக்கும். பட் அதில் சேஞ்சஸ் நிறையா இருக்குது. அதை நான் ஃபீல் பண்ணுறேன். அது போக வந்து முடிஞ்ச அளவுக்கு தேய்பிறை அஷ்டமியோடைய காலையில் பூஜையில் வந்து நம்ம அட்டன் பண்ணிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் இதுக்குன்னு எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. நம்ம ஒரு குட் வைப் வேணும் அப்படின்னு நினச்சா நம்ம அந்த பூஜையில் வந்து அட்டன் பண்ணிக்கலாம்.
நான் மதுரை தெப்பக்குளத்து தான் வர்றேன். சில காரிய தடங்களுக்காக ஐயா பார்க்க வந்தேன். இந்த இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். மனசுக்கு திருப்தியாக நிறைவாக இருக்குது.
தல்லாகுளத்துலேருந்து வரேன். என் பையனுக்காக வந்தேன்.
கேட்குறதுக்கு வந்தேன். அது எனக்கு கொஞ்சம் சரியில்லை. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சாமி இப்போ ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல சரியாக்கிட்டு வரேன். வீட்டு குலதெய்வத்துக்கு கேட்டேன், அதுக்கும் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதை செஞ்சுட்டு வரேன். எனக்கு கரெக்டாக இருக்குது கொஞ்சம். வீட்டில் மாதம் மாதம் வந்து பார்த்துட்டு போகிறேன் சாமியை.
என் பேர் கற்பகதேவி. நான் திருமூர் ஒத்தக்கடை பகுதியிலேருந்து வர்றேன். சாமியை பார்க்க வந்தேன். என்னுடைய குடும்ப இதுக்காக வந்தேன். உடல் நல இது என்னன்னு கேட்கறதுக்கு. அவர் சொன்னது கொஞ்சம் மன நிறைவாக இருக்குது. அதனால நான் அடுத்து வந்து அவரை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன்.
வணக்கம். என் பேர் மலர்வள்ளி. நான் வந்து சென்னையிலேருந்து வரேன். சாமியோட இதெல்லாம் நிறைய நான் பார்த்துருக்கேன். அதனால் வந்து பார்க்கலான்னு வந்தோம். நல்லாயிருக்கு. எனக்கு கொஞ்சம் உடம்பு நிலை சரியில்லை, அதுக்காக கேட்டேன். சாமி நிறைய இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஃபேமிலிக்கும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா, நான் ரொம்ப எனக்கு மன திருப்தியாக இருக்குது. அவர் சொன்னது வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக திருப்தியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம், என் பேர் சூர்யா. நான் தல்லாகுளம்லேருந்து வர்றேன். என் டோக்கன் நம்பர் பதினெட்டு. நான் கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து அண்ணன்கிட்ட வந்து பார்த்துட்ருக்கேன். அவர் சொல்கிறபடி தான் எல்லாமே நான் செய்வேன். எனக்கு அது கரெக்டாக இருக்குது. இதில் இவர்கிட்ட நான் வந்து பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து நான் ஜாதகம் பார்க்குறதில்ல. அவர் என்ன சொல்கிறாரோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன். அந்த இங்கே வந்துட்டு போனேனாலே எனக்கு அந்த வைப்ரேஷன்ஸ் எனக்கு நல்லா இருக்கும். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவேன். அவ்வளோ ப்ரெஷரைஸ்டாக இருந்தேன் நான். எனக்கு ஒவ்வொரு கட்டத்துலையும் என்னை ரொம்ப நல்லபடியாக வழி நடத்தி எனக்கு எந்த கோயில் நான் போகணும், எப்படி நான் அங்கே அனுகிரகம் பண்ணணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லி என்னை நல்ல வழி நடத்துனாங்க. சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது எனக்கு இங்கே.
என்னோட பேர் வந்து மீனாட்சி. இங்கே வந்து பார்த்ததுல எனக்கு ரொம்ப மனசு நிம்மதியாக இருக்குது. இந்த கோயிலுக்கு போய் பரிகாரம் மட்டும் செய்ய சொல்லியிருக்காங்க. செஞ்சுட்டு திருப்பி வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சா சாமி.
வணக்கம். நான் ஆரப்பாளையத்துலேருந்து வாரேன். சாமி பார்க்க வந்தேன். சாமி சொன்ன எல்லாமே கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்குது. எனக்கு மன குழப்பத்தோடு தான் வந்தேன். எனக்கு இப்போ ஒரு தைரியம் கொடுத்த மாதிரி இருக்குது. எல்லாமே மன நிறைவாகவே இருக்குது. பார்க்குறது எல்லாமே நல்லா இருக்குது. ஐயா பார்க்குறது எல்லாம் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக சொல்கிறாரு. எந்த ஒரு இதுவும் இல்லாமல் காணிக்கை கூட வாங்காமல் நமக்கு நல்ல பதில், நல்ல ஒரு மன தைரியத்தை கொடுத்து அனுப்பி விட்றாரு.
நான் வந்து ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் வர்றேன். மதுரை தல்லாகுளம் தான். நல்லா சொல்லியிருக்காங்க, நம்பிக்கையோடு இருக்கோம். நாங்கள் எப்படி success ஆகும்னு இனிமேல் தான் தெரியும். நான் ஓரளவு நம்பிக்கை இருக்குது அவங்க சொன்னதுலேருந்து.
என் பேர் ஜெயப்பிரியா. நான் தல்லாகுளத்துலேருந்து வந்திருக்கேன். இதுதான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன். எப்படி success ஆகுதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
என் பேர் அமுதா, தல்லாகுளத்துலேருந்து வந்திருக்கேன். நல்லா சொல்லியிருக்காங்க. ந- நல்லா இது நடந்துருச்சுன்னா மறுபடியும் வந்து நாங்கள் நல்லா பார்க்குறோம், மறுபடியும் மறுபடியும் வர்றோம்.
நாங்கள் அஷ்டமி பூஜைக்கு வந்து அஹ், நீ- நீண்ட நாள்களாக வந்துட்டு இருக்கான். அருப்புக்கோட்டையிலேருந்து வந்துட்டு இருக்கான். இது இங்கே வந்துட்டு போனால் எங்களுக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்குது, நல் நல்லாவும் இருக்குது. எந்த எந்த ஒரு இதாக இருந்தாலும் நமக்கு இந்த சா இங்கே பூஜை வந்து செ- சொல்லிட்டு போனோம்னாக்கா நல்லாவே எங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதனால நாங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கோம்.
தல்லாகுளம். இந்த திருமணத்துக்காக அக்கா பொண்ணுக்கு பார்க்க வந்திருக்கேன். எல்லாம் அந்த திருமண தடைகள் தான் பார்த்துட்ருக்காங்க. இப்போ அக்கா பொண்ணுக்கு பரிகாரம்லாம் சொன்னாங்க. ரொம்ப நல்லா அண்ணா சொன்னாங்க. இது மாதிரி எல்லாருக்கும் வீட்டில் பார்க்கணும்னா அஷ்டமிக்கு வந்து அண்ணாவை பார்த்து டோக்கன் முன்னாடியே பதிவு பண்ணிக்கோங்க. வீட்டில் என்னென்ன காரியம் நடக்க வேண்டியது இருக்கா, பல பிரச்சனைகள் இருந்தால் வந்து முன்னாடியே வந்து பதிவு பண்ணிக்கோங்க. காலையிலேயே நம்பர் வாங்கிட்டு டோக்கன் வாங்கிட்டு வந்து அண்ணனை பாருங்கள். நல்லா எல்லாமே பரிகாரங்களும் நல்லா நடக்குது எல்லா பேர்த்துக்கும். வந்து பார்க்கணுன்னா முன்னாடியே வந்து அண்ணனை பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா.
என் பேர் கோகிலா, தல்லாகுளம் ஆசாரி தெருவு, பெருமாள் கோயில் பக்கத்தில் தான் இருக்கோம். இதோட நான் மூணு ட்ரிப்பு வந்துட்டேன். த சாமி நல்லா சொல்கிறாங்க. எல்லாரும் வந்து பலனடைங்க.
கிருஷ்ணா நகர் விஜயலட்சுமி. சாமி சொன்னது எல்லாமே நல்லா இருக்குது. நான் நினச்சபடி வந்தேன், அதே மாதிரி அவரும் சொல்லிட்டாரு. நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு இந்த இது நான் வந்தது.
இங்கே என்னுடைய மகளுக்கு கல்யாணம் ஆகணும், அதோடைய மகளுக்கு வேலை கிடைக்கணும் சொல்லி அண்ணாட்ட வந்தேன். அண்ணாட்ட வந்தால் அவர் நல்லா ஒரு நம்பிக்கையாக சொல்லியிருக்கிறாரு. வர வைகாசி மாதத்துக்குள்ள வேலை கிடைச்சி கல்யாணம் முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை உறுதியை கொடுத்துருக்கிறாரு. ஐயா அண்ணா அவர்களுக்கு மிக்க நன்றி.
என் பேர் கார்த்திக். நான் ஒரு பட்டறை பார்க்க வந்துருக்கேன். பார்த்துட்டேன், நிறைய விஷயம் சொன்னார். மன நிறைவாக இருந்துச்சு. இந்த கோயிலுக்கு போகிறது, இந்த பரிகாரம்லாம் சொல்லியிருக்காரு. செஞ்சால் நல்லா மனமாற்றமாக இருக்கும், நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்குன்ட்டு இருக்காரு. அங்கே போயிட்டு வந்ததில் ஒரு வைப்ரேஷனோட இருக்குது, நல்லா இருக்கு.
என் பேர் சுப்பிரமணி, ஜெயந்திபுரம், மதுரை. சாமிகிட்ட தான் முதல் தடவை வந்திருக்கேன். சாமி சொல்லியிருக்காங்க, அதை போய் செஞ்சுட்டு பலன் இருந்துச்சுன்னா அடுத்து நான் வந்து சாமியை பார்க்கறதுக்கு இருக்கேன்.
நான் தல்லாகுளத்துலேருந்து தான் வர்றேன். தல்லாகுளம் தெற்கு தெருவுலேருந்து தான் வர்றேன். அண்ணா ஜெபிச்சு பா ஜெபிச்சு பார்த்தேன். நல்லபடியாக சொல்லியிருக்காங்க. எனக்கு கோயிலுக்கு தான் போக சொல்லியிருக்காங்க. நரசிம்மர் கோயிலுக்கு நல்லபடியாக போயிட்டு வர சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான்.
ஊர் வந்து மதுரை. என்னோட பேர் பிரபு. பாலாஜி சுவாமிகளை பார்க்க வந்தேன். இங்கே சொன்னால் சரியாக நடக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் அதை வச்சு பார்க்க வந்தேன். கொஞ்சம் மன கச குழப்பத்தில் தான் வந்தேன். நான் வந்ததுக்கு இப்போ எனக்கு கொஞ்சம் நல்ல ஒரு பதில் கிடச்சிருக்கு. எனக்கு கொஞ்சம் திருப்தி சந்தோஷமாக இருக்கேன் நான். அவ்வளோ.
என் நான் பூ மார்க்கெட்டு, கந்தசாமி பூ மா மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட்டில் நமக்கு ஜே இரநூத்தி இருபத்தி ரெண்டு கந்தசாமி பூக்கடைன்னு இருக்குது. நான் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து சாமிகிட்ட பார்க்க வரேன். இடையில இந்த கொரோனாவில் தான் நம்ம விட்டு போச்சு.
எனக்கு இப்போ ஒரு ஒரு இந்த நாலு அஞ்சு அஷ்டமி பூஜை நடந்திருக்குன்னு சொன்னாங்க. தெரியாது, நானும் ஒரு ஸ்டேட்டஸை பார்த்தேன், இன்னைக்கு வந்திருக்கேன். இதுவரையும் இந்த தொழில், என் தொழில் இந்த வேட்டி நீ கட்டிக்கன்னாக்கு அவர் அவர் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது உள்ளாட்சி தேர்தலில் திருப்பதி நீங்கள் நில்லுங்க, அவர் சாமிகிட்ட கேட்டு சரி நீங்கள் பயப்படாமல் நில்லுங்க, மூணு காம்பினேஷனாக இருக்குது சாமி, நீங்கள் எது நில்லுங்க, தெய்வம் சப்போர்ட் இருக்கு சொன்னாங்க. அதே மாதிரி வந்தாச்சு, முடிச்சுக்க.